பாஸ்டர் மாதிரி வரான், அவனை கேள.
என்னப்பா ஃபுல்லா ஏசப்பால இறங்கி இருக்கிற, ஏசப்பா வீடியோவா போடுற?
ஆமாண்டா, அவர் தான் எனக்கு வாழ்க்கையே கொடுத்திருக்கிறாரு, என்னை விடுவிச்சிருக்கிறாரு.
எப்பா நீ முன்னாடி என்ன பாவம் செஞ்சேன்னு தெரியாத நினைச்சுனுக்கிறியா? எனக்கு குப்பைமேட்ல கஞ்சா அடிச்சது, யார் யாருக்கிட்ட சுத்தி நின்றேன், என்ன நான் பண்ணிருந்தேன் தெரியாத நினைச்சுனுக்கிறியா? இப்ப நல்லவன் மாதிரி ஒயிட் செட்டு போட்டா நீ நல்லவன் ஆயிடுவியா?
டேய், பண்ணந்தாண்டா, பண்ணலன்னு ஒன்னும் சொல்லி பாவம் பண்ண, அக்கிரமம் பண்ண, எவ்வளவு கேடான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன், எவ்வளவு போதைக்கு அடிமைத்தனத்துல இருந்தேன், இல்லைன்னு சொல்லியே. ஆனா இப்படிலாம் இருந்த என்ன ஒருத்தர் தூக்கி எடுத்தாருடா. இப்ப நீயே சொல்லு, என்னை யாராச்சும் திருத்த முடியுமா? ஒரு போதைக்கு அடிமையா இருக்கிறவங்கள உன்னால திருத்த முடியுமா சொல்லு? இப்போ அநேக இடத்துல சிறுவர் சீர்திருத்தம்னு இருக்கு. அந்த சிறுவர் சீர்திருத்தத்துக்கு அநேகரை கொண்டு போறாங்க. யாருனாச்சும் திருந்த முடியுதா? முடியாதுடா. ஆனா ஒருத்தர் இருக்கிறாரு, எல்லாரையும் சீர்படுத்துகிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தாண்டா என்னை சீர்திருத்தி சீர்படுத்தி வச்சிருக்கிறாரு. அவருக்காக தாண்டா நான் நிக்கிறேன். என்னை மீட்டெடுத்த இயேசு ஒரு நாள் கண்டிப்பா உன்னையும் மீட்டெடுப்பாருடா. அப்ப புரியும் நான் சொல்றது உனக்கு. ஆமாங்க, இப்ப கூட நம்ம பார்த்தோம்னா நம்ம அநேகருடைய வாழ்க்கை இருள் நிறைந்த வாழ்க்கையா தான் இருக்கு. ஆனா அந்த இருள் நிறைந்த வாழ்க்கையை வெளிச்சமா ஆக்குவதற்கு ஒருத்தர் இருக்கிறாருங்க. நீங்க நம்புனீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக வைப்பார். ஆமென்.